முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி ஐந்து. தலைப்பு The Creatures Sprung from Five Elements. Bhishma Parva Section five, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் ஐந்து. இந்த பதிவின் சுருக்கம்: சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு பஞ்சபூதங்களின் தன்மைகளையும் அவை ஒவ்வொன்றின் பண்புகளையும் விளக்குவது. ஒரு பூதம் மற்றொன்றோடு கலக்கும் போதே உயிர்கள் தோன்றுகின்றன, பூதங்கள் அழிகின்றன என்று சொல்வது. அண்டம் ஒரே சீர்மையுடன் ஒரே பெருந்திரளாக இருந்தபோது அவை ஒவ்வொன்றும் தனித்துச் சார்பற்று இருந்தன என்று சொல்வது. பஞ்சபூதங்களின் கலவை உயிரினங்களில் எவ்வளவு இருக்கிறது என்பதை அளக்க முடியாது, அது மனித சக்திக்கு அப்பாற்பட்டது என்று சொல்வது. சுதர்சன தீவை குறித்து திருதராஷ்டிரனுக்கு சஞ்சயன் சொல்வது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி ஐந்து, பஞ்சபூதங்களால் உயிர்கள் தோன்றின. இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, நதிகள் மற்றும் மலைகளின் பெயர்கள், மாகாணங்களின் பெயர்கள், மேலும் பூமியில் இருக்கும் பிற பொருட்கள் அனைத்தையும் அதன் பரிணாமங்களையும் குறித்தும் காடுகளோடு கூடிய மொத்த உலகத்தில் முழுமையாக உள்ள பொருட்களை அறிந்தவனான நீ, ஓ சஞ்சயா, எனக்கு விபரமாக எடுத்துரைப்பாயாக என்றான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ஓ பெரும் மன்னா திருதராஷ்டிரா, அண்டத்தின் பொருட்கள் அனைத்தும் அவையவையவற்றில் உள்ள ஐந்து தனிமங்களுடைய இருப்பின் விளைவால் சமமானவையாகவே இருக்கின்றன என்று ஞானிகளால் சொல்லப்படுகிறது. வெளி, ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் நிலம் என்பதே அந்த தனிமங்களாகும், பஞ்சபூதங்களாகும். ஒலி, தொடுதல், பார்வை, சுவை மற்றும் நறுமணம் ஆகியவை அவற்றுடைய தனிப்பட்ட பண்புகளாகும். இந்த தனிமங்கள் ஒவ்வொன்றும் தனது சொந்த பண்புகளுக்கு கூடுதலாக தனக்கு முன் வருவது அல்லது வருவனவற்றின் பண்பு அல்லது பண்புகளை தன்னுள் கொண்டிருக்கிறது. எனவே உண்மையை அறிந்த முனிவர்களுடைய வாக்கின்படி தனது சிறப்பு பண்புடன் சேர்த்து மற்ற நான்கின் பண்புகள் அனைத்தையும் கொண்டிருக்கலாம்.
ஓ மன்னா திருதராஷ்டிரரே, நீரில் நான்கு பண்புகள் ஒலி, தொடுதல், பார்வை, சுவை ஆகியன இருக்கின்றன. அதில் மனம் இல்லை. நெருப்பானது ஒலி, தொடுதல், பார்வை ஆகிய மூன்று பண்புகளை கொண்டிருக்கிறது. காற்றுக்கு ஒலி மற்றும் தொடுதல் சொந்தமாக இருக்கிறது. அதே வேளையில் வெளியில் ஆகாயத்தில் ஒலி மட்டுமே இருக்கிறது. இந்த ஐந்து பண்புகளும் இவ்வழியிலேயே எந்த உயிரினங்களெல்லாம் அண்டத்தில் நிலைத்திருக்கின்றன என்பதை சார்ந்து இந்த ஐந்து அடிப்படை தனிமங்களிலும் நிலைத்திருக்கிறது. இந்த அண்டத்தில் சமச்சீர்மை எப்போது இருக்கிறதோ அப்போது அந்த பண்புகள் தனித்தனியாகவும் சார்பற்றும் நிலைத்திருக்கின்றன. எனினும் இவை தங்கள் இயல்பான நிலையில் இல்லாமல் ஒன்றுடன் ஒன்று கலந்தால் உடல்களுடன் கூடிய உயிரினங்கள் உயிருடன் எழுகின்றன. இஃது எப்போதும் வேறு விதமாக இருப்பதில்லை. ஒன்றினுக்குள் ஒன்று ஒன்றிணைந்து ஒன்று வெல்லும் வரிசையில் அந்த தனிமங்கள் அழிவடைகின்றன. மேலும் தன் முன்பு இருக்கும் ஒன்றிலிருந்து எழும் அவை இருப்பிலும் உதிக்கின்றன. இவை அனைத்தும் அளக்க முடியாதவை. இவற்றின் வடிவங்கள் பிரம்மமே ஆகும். இந்த அண்டத்தில் ஐந்து தனிமங்களை கொண்ட உயிரினங்களே காணப்படுகின்றன. அவற்றின் அளவுகளை உறுதி செய்து கொள்ளவே மனிதர்கள் தங்கள் அறிவை பயன்படுத்தி முயன்று கொண்டிருக்கிறார்கள். எனினும் நினைத்து பார்க்க முடியாத அந்த காரியங்களை அறிவால், ஊகத்தினால் தீர்த்துவிட முயற்சிக்க கூடாது. மனித இயல்புக்கு மேலானதாக இருப்பதால் அது நினைத்துக்கூட பார்க்க முடியாததற்கான ஓர் அடையாளமாக இருக்கிறது. ஓ குருகுலத்தின் மகனே திருதராஷ்டிரரே, எனினும் நான் உமக்கு சுதர்சனம் என்று அழைக்கப்படும் தீவை குறித்து விளக்குவேன். இந்த தீவு வட்டமானதும் சக்கரத்தின் வடிவம் கொண்டதும் ஆகும். நதிகள், பிற நீர்நிலைகள், மேகத்திரள்களை போன்ற மலைகள், நகரங்கள் மற்றும் பல இனிய மாகாணங்கள் அதில் நிறைந்திருக்கின்றன. மலர்கள் மற்றும் கனிகளை கொண்ட மரங்கள் நிறைந்து பல்வேறு வகைகளிலான பயிர்கள் மற்றும் பிற செல்வங்களுடன் அஃது இருக்கிறது. மேலும் அஃது அனைத்து புறங்களிலும் உப்பு கடலால் சூழப்பட்டுள்ளது. ஒருவன் தனது முகத்தை கண்ணாடியில் காண்பதைப் போலவே சுதர்சன தீவையும் சந்திரவட்டில் காண முடியும். அதன் இரண்டு பகுதிகள் அரச மரத்தை போன்று தெரியும். அதே வேளையில் மற்றும் இரண்டு பெரிய முயலைப் போல தோன்றும்.
அந்த சுதர்த்தனத்தீவு இலை உதிர்க்கும் அனைத்து வகை தாவரங்களின் நெருக்கத்துடன் அனைத்து புறங்களிலும் சூழப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளை தவிர எஞ்சிய அனைத்தும் நீரே ஆகும். இன்னும் என்ன மீதி இருக்கிறது என்பதை விரைவில் நான் விவரிப்பேன். எஞ்சியதை நான் பிறகு சொல்கிறேன். இப்போது சுருக்கமாக நான் விவரிப்பதை கேட்பீராக என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி ஐந்து, பஞ்சபூதங்களால் உயிர்கள் தோன்றின இப்பதிவு நிறைவுற்றது.